எனக்கு என்ன குறை? தமிழ்நாடும் tamilnadu மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறப்போ அதை விட வேற என்ன வேணும் எனக்கு? நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையை சார்ந்த ஒரு சகோதரி பேசுறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையில ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, பொங்கல் பரிசா ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, அரிசி சர்க்கரை கரும்பு வந்துருச்சு, வெள்ள நிவாரணமா ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிருச்சு, ஒரு மாசத்துல முதலமைச்சரே எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. பொங்கலுக்கு யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லைன்னு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த சகோதரி.
என் பேர் தனம். எனக்கு வந்து வெள்ளத்தில் அந்த மூடெல்லாம் கூட எங்கள் வீடு ஓட்டு வீடு, அது இடிஞ்சு போயிடுது சார். ஆனால் அதெல்லாம் நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
இப்போ
இப்போ ஆயிரம் ரூபாயும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்துருக்குறாங்க சார்.
அப்படியா?
ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க முதல்வருக்கு.
அவர் முகத்துல பார்க்கிற மகிழ்ச்சி தான் எனக்கான உற்சாக மருந்து. எனக்கு மக்களை பற்றித்தான் எப்போதும் நினைப்பே தவிர என்னை பற்றி இருந்ததில்லை. எந்த சூழல்லையும் என்னோட மக்கள் தான், மக்களுடன் இருப்பவன் நான். என் சக்தியை மீறியும் உழைப்பவன் நான்.